நம்ம ஐயா ஆளுநர் ரவி அற்புதமான ஒரு விஷயத்தை நல்லா தடவி காதுக்குள்ளே கொடுத்தாரு பாருங்க, அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. அதை ஐயா வாயால் சொல்கிறத கேட்குறப்போ எனக்கு இதுதான் ஞாபகம் வந்துச்சு. நண்பா ஓ நண்பா, என் காது என்ன பஞ்சிங் பேக்கா, இந்த குத்து குத்துகிறாயே, காதுகள் பாவம் இல்லையா? உண்மையிலேயே அப்படித்தான் தோணுச்சு. அப்படி அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, ஆரியர் குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் நச்சு விதையை பரப்புகிறார்கள். ஆரியர்கள் என்பவர்கள் ஆசிரியர்கள் போன்று கற்பிப்பவர்கள், தலை சிறந்தவர்கள். ஆரியர்கள் வந்தேரிகள் என்பதை இங்கே திணிக்க முயற்சி செய்தார் ஈவேரா, பெரியார் இல்லை, ஈவேரா. ஆரியர்கள் மிகவும் அறிவுபூர்வமானவர்கள். இதைத்தான் ஐயா சொன்னார். நம்மளால் ஐயாவுக்கு அறிவுரை சொல்ல முடியாது. ஐயாவுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது. அவர் திருந்த போகிறது இல்லை. ஸோ இதுலேருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிச்சு எனக்கு இதை தவிர வேறு வழி தெரியலை. வேணும்னா நீங்களும் அதான் இதெல்லாம் உங்கள் காதுகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கங்க. சரியா? இதுதான் அது. ஓகேயா? சரியா போச்சா? ஐயா இப்போ நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்கய்யா, எனக்கு கோவமே வராது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இனிமேல் என்ன வேணாலும் பேசுங்க, யாரும் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறது இனிமேல் எங்களுக்கு கேட்காது, எங்களுக்கு வேறு வழி தெரியல ஆத்தா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தாடி கோபி. ஐயா rn ravi, sorry RN ரவியோட இந்த அரிய கண்டுபிடிப்பை பாராட்டி கீழே கமெண்ட் செக்ஷனில் கவிதையாலே ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காப்புலன்னா பார்த்துங்களேன் ஐயாவுக்காக. எனக்கு எவ்வளவோ நிறைய ஐயாவை வாழ்த்தி புகழ்ந்து பயங்கரமாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஆனால் பர்டிகுலராக இந்த ஒரு கவிதை மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை எழுதினவர் செல்வராஜன் பேர். ரெண்டு சைடு ரெண்டு ஆலமரத்தை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காப்புல. அந்த மனுஷன்தான் ஐயாவை பாராட்டி எழுதியிருக்கார். ஆரியத்தை வளர்க்கவும் தமிழர்களை வதைக்கவும் பெரியார் புகழை சிதைக்கவும் ஆளாய் பறக்கும் RN ரவியின் rn ravi இல்லை ஆளுநர் அவர்களை மறுதளிப்பதே மக்களின் கடமை. கடன்னு சொல்லியிருக்கார், கடமைன்னு சொல்லியிருக்கார், ரெண்டைத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கார். அவர் சொன்னதில் பல பேருக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. ஏகப்பட்ட பேர் அவருக்கு ஆட்டின்லாம் விட்டுருக்காங்க. ஐயா சொன்னதுக்கு ஆட்டின் இல்லை, ஐயாவுக்காக இவர் சொன்னது தான் பல இடங்கள்ல ஆட்டின் விட்டுருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ஆணி தேவையா எல்லாரும் கேட்குறாங்க. ஆளுநர் இப்போ இது வரைக்கும் எவ்வளவோ ஆணிகள் அடிச்சிருக்காங்க. அவர் அடித்த ஆணி பூராமே புடுங்கின ஆணியும் சேர்த்தையும் தான் சொல்கிறேன். எந்த ஒரு ஆணியுமே தேவையில்லாத ஆணியாகத்தான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போ பர்டிகுலராக இந்த ஆணியை எடுத்துட்டு வந்து இந்த நேரத்தில் இங்கே அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஐயாக்கிட்டே கேட்கல. யாராச்சும் இப்போ வந்து இங்கே ஏதாச்சும் சண்டைகள் இது வரைக்கும் இப்போ ஏதாச்சும் நடந்து அதெல்லாம் போயிருச்சு. இப்போ ஆரியர்கள் வந்தேரிகள்னு சொல்லி ஐயா பெரியார் தப்பாக நம்மக்கிட்ட கொண்டாந்து சேர்த்துட்டாரு அப்படின்றது ஐயா ரவியோட மனக்குமுறல் ரணமாக கொதிச்சிருக்கு உள்ளுக்குள்ள. முதல்ல வந்தேரிகள்னா யாருன்றது ஐயா ரவி அவசியம் தெரிஞ்சுக்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறோம், நாகாலாந்தில் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏதோ ஒரு வடகிழக்கு மாநிலங்களில் உட்கார்ந்து வந்திருக்காரு. அவரை தூக்கி கொண்டாந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத ஒரு ஆளை ஒரு கூட்டத்துக்கு நடுவில் சொருகி இவர் தான் உங்களுக்கு எல்லாம் செய்யணும், இவர் பேச்சை தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு கொண்டாந்து திணிக்கிறாங்க இல்லைங்களா? நான் சிம்பிளாக புரியறதுக்காக சொல்கிறேன். அதாவது இந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளை கொண்டாந்து சொருகி இவர் சொல்கிறத தான் இனிமேல் நீங்கள் கேட்கணும்னு சொல்கிற அந்த ஒரு திணிப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்தேரிகள். ஏன்னா அவங்களுக்கு இங்கே இருக்கிறத பற்றி எதுவுமே தெரியாது. இன்னமும் சொல்ல போனால் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சொந்தமாக எதுவுமே இங்கே கிடையாது. அவங்க பேசுகிற மொழி வேறு, இங்கே இருக்கிற மொழி வேறு. அவங்களோட பழக்க வழக்கங்கள் வேறு, இங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் வேறு. எது அதாவது ரெண்டு எக்ஸ்ட்ரீமை கொண்டாந்து, அதாவது நான் உன் கூட சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்மளோட இதில் வந்து அவங்க ஐக்கியமானால் அது வேறு, அது நம்மளோட சேர்ந்தவங்களா கணக்குக்கு வந்துடும். ஆனால் எந்த விதமான ஒரு பிணைப்பு இந்த கூட்டத்தோடு இல்லாமல் இந்த மொத்த கூட்டமும் என்னைய ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் வந்தேரிகள். தனக்குன்னு ஒரு அடையாளம் எதுவுமே கிடையாது. அதாவது ஆதார் அட்டை இல்லாமல் உள்ளுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே எவனாச்சும் இருந்தால் அவன் வந்தேரி தானே. அந்த காலத்தில் ஆதார் அட்டை கிடையாதுங்க ஐயா.
அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இருக்கிறவங்களுக்கும் அப்போ இருந்தவங்களுக்கும் அதான் வித்தியாசம். நாடோடியாக வந்த கூட்டங்கள் இல்லை இல்லை யாராலையும் சொல்ல முடியாது. இங்கே வந்து நம்ம கூட இருந்து அவங்க சில வித்தையெல்லாம் கற்று வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் நல்லா நம்ம அதை பார்த்து வாயை பொழந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். அதுதான் உண்மை. அவங்களோட அந்த நல்ல அறிவாளிகள், அதிலெல்லாம் ஐயா சொன்னதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க பயங்கர அறிவாளிகள். நாம் அவங்க அறிவாளின்னு நினச்சி நாம் முட்டாளுன்னு நினச்சி ஏமாந்துட்டோம். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால தானேப்பா இத்தனை வருஷமாக அவங்க கையில் நம்ம சிக்கி திண்டாடிக்கிட்டு கிடக்கிறோம். இல்லை நமக்கு அன்னைக்கே அறிவு இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம அவங்கள மதித்தது எவ்வளோ பெரிய ஒரு குத்தமாக போச்சுன்னு இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணி எதுவுமே கிடையாது. இப்போ ஐயா சொல்கிறார்ல, ஆசிரியர்கள் போன்றவர்கள், கற்பித்தவர்கள். என்ன தெரியுமா அதில் முக்கியமான யாருக்கு கற்பிச்சாங்கன்னு இன்னொன்று இருக்குல்ல, அவங்க இருக்கிற வரைக்கும். ஐயா பெரியார் என்ன சொன்னார், அங்கேருந்து வந்தவங்க இங்கே இருக்கிறவன் எவனையுமே வளர விடாமல் ஆக்கிட்டாங்க. இதுதான் ஐயா பெரியார் சொன்னது. அவனை தவிர வேற யாரும் எங்கிருந்தும் அவனை சுற்றி இருக்க கூட்டத்திலேருந்து தான் ஆளுக மேலே வரணுமே தவிர அதை தாண்டி இருக்க கூட்டத்திலேருந்து எவனும் தப்பி தவறி கூட மேலே வந்துடக்கூடாது. அதை உடைக்கிறதுக்கு தான் அதை அவங்க கட்டமைச்சிட்டாங்க. அதை அப்பையிலேருந்தே கட்டமைச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதை உடைக்கிறதுக்காகத்தான் ஐயா பெரியார் அவ்வளோ பெரிய தடியோடு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்ல போனால் நாடு பூரா சுற்றினார்னு வைங்களேன். அவரை இப்போ எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட அதை என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, பெரியாரோட எந்த ஒரு பார்வையுமே தப்பான பார்வை தான். அவர் தப்பு தப்புன்னு சொன்னது அத்தனையும் தப்பு. அவர் இங்கே இருக்கிறவங்களையெல்லாம் வந்து ஏற்றி விடுறதுக்காக தான் ஆரியர்கள் வந்தாங்க. அதான் நம்மளாம் முட்டா பயலுக, நம்ம முட்டா பயலுன்னு அவன் சொன்னதுனால நம்ம முட்டா பயலுகள் ஆகிட்டோம். இதைத்தான் அவர் சொல்ல வர்றாப்புல ஐயா rn ravi. இந்த இடத்துல எங்களுக்குள்ள எதுக்கு இப்போ இந்த பேச்சு, தேவையில்லாத பேச்சு? ஐயா ஏன் இதை கொண்டு ஆளுநருக்கு இது தேவையா என்ன? முதல்ல அவங்க அரசியலுக்கு காரணமாக என்ன வேணாலும் யார் வேணாலும், ஐயா மோடி கூட பேசினாப்புல, ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சுட்டா இந்துக்கள் தாலியை கூட அறுத்துருவாங்க. அது அரசியல் பேச்சு. ஒரு பிரதமர் பேசக்கூடாது தான், பட் இருந்தாலும் அவரும் ஒரு அரசியல்வாதி தானே, அவரு பேசலாம், அவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. ஆனால் இவர் இதை இங்கனக்குள்ளே பேச என்ன ஆராய்ச்சி இவர் பண்ணாப்புல, ஆரியர்களை பற்றி என்ன கண்டுபிடிப்பு பண்ணாப்புல? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இரும்போட வரலாறு இங்கேருந்து தான் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி ஒரு அடையாளமே கிடச்சது.
எவிடன்ஸ். 5000 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பை உபயோகிச்ச எப்படி இது இரும்பு, இந்த இரும்பை நம்ம இப்படியெல்லாம் உபயோகிக்கலாம் அப்படின்னு ஊருக்கும் உலகத்துக்கும் சொல்லி கொடுத்த ஊர் நம்ம ஊர். ஐயா சொல்கிறாரு, அவர்கள் அதை நம்ம ஒன்றுமே தெரியாமல் உட்கார்ந்துருந்தோம், அவங்க தான் உள்ளுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் நமக்கு நீங்கள் இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லி கொடுத்து நம்மளை நெறிப்படுத்தினாங்க. நம்மளை சரிப்படுத்துறதுக்காக, அதாவது சொல்லுவாங்க இல்லை, இந்த குடிகார புருஷனை திருத்தறதுக்காக ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து வீட்டில் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க இல்லை, கிட்டத்தட்ட அந்த கதையத்தான் ஆரியர்கள் அன்பை பொழிஞ்சு நம்மளை வந்து அற வழிக்கு கொண்டு வந்தாங்க, அறிவான வழிக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றத ஐயா நமக்குள்ள இப்போ புகுத்த பார்க்குறார். இந்த நச்சு நச்சுன்னீங்கள, இந்த நச்சு உண்மையிலே அதில் ஒரு வார்த்தை நான் நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய நச்சு ஒன்று இருக்குது. ஐயா கண்ணாடியை பார்த்தாருன்னா தெரியும். இதை நான் சொல்லலைங்க, ஊரே சொல்லுது, தமிழ்நாடே சொல்லுது. திரும்பி நின்று கண்ணாடியை பார்த்தா ஐயாவுக்கு நல்லா தெரியும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, ஒரு வேளை இங்கே இது ஆல் ஓவர் இந்தியாவை எடுத்துக்கோங்க, எங்கே நீங்கள் சுற்றினாலும் இந்த கற்பித்து ஆளுகளை வந்து உருவாக்குறாங்கல்ல ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களை மதிக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இங்கே தான் முதன்மை மாநிலம். எல்லா மாநிலமும் மதிப்பாங்க ரேங்கிங் வைஸ் போட்டிங்கன்னா. இங்கே உள்ளவங்க ஏமாந்ததுனால தான் சார் நீங்கள் இவ்வளவு நாளாக உட்கார்ந்துருக்கீங்க உள்ள. அது ஏன் அப்படின்னா எல்லாரையும் ஈஸியாக நம்பிடுறாங்க. இது வரைக்கும், இன்னைய தேதி வரைக்கும் நம்பி நீங்கள் உள்ளே வர்றப்ப உங்களை நம்பி, அதாவது எல்லாருமே அவ்வளோ தூரம் உண்மையில் ஒரு பெரிய ஐஏஎஸ் இது வரைக்கும் பொலிட்டிக்கலி கனெக்டடாக தான் வந்தாங்க. பட் இப்போ வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ஒரு ஆள் வர்றாரு, பயங்கரமான அறிவான ஆள், சந்தோஷப்பட்டாங்க அத்தனை பேரும். இந்த ஆளுநர், இந்த காம்போ, இந்த ஆளுநர், இந்த கவர்மெண்ட்டு பயங்கரமான ஒரு காம்போவாக இருக்கும், இந்த காம்போ நம்ம எல்லாரையும் எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டிடும் அப்படின்னு கனவு காண்டாங்க. ஆனால் அந்த கனவுல டிப்பர் டிப்பராக கிடையாது, எவ்வளவு லோடு ராட்சச வண்டியில் கொண்டாந்து மண்ணை போட்டு அள்ளி மூடிட்டீங்களே ஒட்டு மொத்தமாக. இன்னமும் போக மாட்டேன்னு உட்காந்து அடம் பிடிக்கிறார் ஐயா இந்த இடத்த விட்டு. இது வரைக்கும் உபயோகமான பேச்சுக்கள் ஏதாச்சும் ஒரு பேச்சு, நீங்கள் செயலில் கூட இருக்க வேண்டாம், உபயோகமான பேச்சுக்கள் எங்கேயாச்சும் எதையாச்சும் நீங்கள் இது வரைக்கும் பேசி, இப்போ இந்த சமஸ்கிருதத்தை இந்தியும் உள்ளே கொண்டு வரணும், அதுதான் உங்களோட முறை. இன்னும் சொல்ல போனோம்னா நீங்கள்லாம் ஆரியர்களோட வம்சாவளிகள்.
ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்காங்க, நானும் கேட்டிருக்கேன். என்ன கேட்டிருக்கேன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே சோகால்டு ஆரியர்கள், ஆசிரியர்கள், கற்பிப்பவர்கள், அறிவானவர்கள், அவங்க எதுக்காக இதுக்குள்ளே வந்தாங்க, சவுத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களோட மனைவிகளோட அந்த ஆண்கள் வந்து உறவு வச்சுக்கிட்டு பிறக்கிற குழந்தை, அந்த முதல் குழந்தைய அவங்களோட தான் பெற்றுக்கணும். அப்படி ஒரு வேளை பெற்றுக்கிட்டா அவங்கெல்லாம் வந்து மேல் நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதாவது அதை சமன் செய்கிறதும்பாங்கல்ல, அந்த சமன் செய்கிறது இங்கே வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. முதல் குழந்தை அங்கே தான் பெற்றுக்கணும். ஏன்னா இவங்களை உயர்த்தத்துக்காக இந்த தியாகத்தை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச காலமெல்லாம் உண்டாப்பா. இதை இல்லை இல்லை இதெல்லாம் ஐயா ரவிக்கு என்னத்தை, எனக்கு இந்த நண்பன் படம் தான் ஞாபகம் வருது. இந்த கற்பிப்போன்றதுக்கு பதிலாக கற்பழிப்போன்னு மாற்றிட்டாங்கல்ல அந்த படத்தில், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். இங்கே மாற்றாமல் விட்டுட்டாங்க போல், இல்லை ஐயாவுக்கு அதை காட்டாமல் விட்டுட்டாங்க போல். என்ன நடந்தது சொல்லி இருந்திருக்கணும்ல. ஐயாவுக்கு தெரியாமல் இருந்து ஐயாவுக்கு அவங்கள பற்றி நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க செஞ்ச சில எவ்வளவு நாளாக உள்ளுக்குள்ள ஐயா இந்த பிரிச்ச இந்த ஆரியன் ஆரியன்றீங்கல்ல, அந்த ஆரியத்தை பிரித்தது யார்? இந்த நாலு வகையாக பிரிச்சிருப்பாங்கல்ல, அதை பிரித்தது யார்? ஒருத்தன் பிறப்பால தாழ்த்தப்பட்டவன் இங்கே புகுத்துனது யார்? முதல்ல இங்கே அதை கொண்டு வந்தது யார்? அவனை தீண்டத்தகாதவன்னு சொன்னது யாரு? அவன் கடவுளோட வேண்டா வெறுப்பா பத்த புள்ளன்னு சொன்னது யார்? அவன் கோயிலுக்கு உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது யார்? எல்லாரையும் மாறி ஒரு சக மனுஷனா அவன் வாழ்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு அவனுக்கு முத்திரை குத்துனது யார்? இது அத்தனையும் கிழிச்சு எரிஞ்சவர் தான் பெரியார். இதை எத்தனை தடவை வேணாலும் உங்ககிட்ட சொல்லலாம், ஆனால் உங்களுக்கு ஏறாது. ஏன்னா நீங்கள் என்ன அப்படியே தான் இருக்கிய, அவங்கெல்லாம் இருந்து எங்களை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போனதுனால இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சிருந்தீங்க இல்லையா, அதையெல்லாம் எங்களுக்கு நல்லா படம் போட்டு காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு அதை ஏற்க மனசில் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்களும் சொல்லிட்டு போங்க, இது ஒரு ஆரிய விரோத அரசு. ஐயா அமித்ஷா தேச விரோத அரசுனாரு, நீங்கள் அப்படி சொல்லிடாதீங்க, இது ஒரு ஆரிய விரோத அரசுன்னு சொல்லுங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கிற எல்லாத்தையும். அப்புறம் இந்த நம்ம இத்தனை நாளாக ஆராய்ச்சியாளர்கள்லாம் கண்டுபிடிச்சி சிந்து சமவெளி நாகரிகம் சொன்னோம் இல்லைங்களா, ஐயா சிந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படி சொல்லுங்க. ஒரு புனித, அதான் அந்த நதியிலேருந்து வந்து நாங்கள்லாம் வந்து உங்களுக்காக வந்து எவ்வளோ தூரம் செஞ்சுருக்கோம், நீங்கள் அதை வந்து வெறும் சிந்து சமவெளின்னு சொல்லாதீங்க, சிந்தூஸ் கிடையாது அது.
ரைமிங்க நிறைய அதை சொல்லவும் முடியாதுங்க ஐயா. ஒவ்வொன்றா இன்னும் உட்காந்து என்னத்தை ராஜ்பவனில் ஏதாச்சும் லேப் ஈப்பு வச்சுருக்காரு என்னவோ, வெளியில் வராமல் அங்கேயே உட்காந்து இந்த எந்திரன் ரஜினி மாதிரி ஒரு நாளைக்கு பாரு பூரா தாடியோடு வரப்போகிறாப்புல, யாருன்னு செக்யூரிட்டி கேட்க போகிறான். அதான் நடக்க போகுது. இன்னும் என்னென்னலாம் சொல்ல காத்திருக்காருன்னு தெரில. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இந்த வருஷம் தீபாவளிக்கு அந்த வெடியை வாங்கி நாங்கள் வாசல்லையோ ரோட்லேயோ வைக்கல, ஆளாளுக்கு காதில் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டத்துக்கு கத்திக்கிட்டு போங்க. நன்றி.